நெல்லை, தென்காசி, தூத்துக்குடிக்கு அதிகனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. சென்னையில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. பலவிதமான காரணிகள் உள்ளதால் வானிலையை துல்லியமாக கணிக்க முடியாது என தென்மண்டல வானிலை நடுவ தலைவர் பாலச்சந்திரன் விளக்கம். மேலூர் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு பொங்கும் முதலமைச்சர், கடலூர் நிலக்கரி சுரங்கத்திற்கு பொங்காதது ஏன் என அன்புமணி கேள்வி. கடும் எதிர்ப்புக்குள்ளான ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவுக்கு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல், விரைவில் நாடாளுமன்றத்தில் தாக்கல். நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சாத்தனூர் அணையில் உபரி நீர் திறப்பு, தென்பெண்ணை கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. சட்டப்பேரவை என்ற நாற்றாங்கால்களை கருக செய்து ஜனநாயகத்தை அழிக்கும் பணியை திமுக அரசு செய்வதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து திருப்பூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு சங்கத்தினர் இணைந்து ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பொதுச்சாலையை சேதப்படுத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை. சென்னையை அடுத்த மதுரவாயலில் போதை மாத்திரை விற்பனை செய்த ஏழு பேர் கைது, ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாத்திரைகள் பறிமுதல். நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு வாரந்தோறும் சம்பளம் வழங்குமாறு அமைச்சர் தங்கம் தென்னரசுவிடம் மூதாட்டி முறையீடு.